திமுக அழிஞ்சு போகணும்னு சொன்னதுல கூட கனிமொழி அந்த தருமபுத்தினி கோபம் பெருசா வரல. நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தெல்லாம் நான் புடிங்கிருவேன்னு சொன்னார் பாத்தீங்களா, அது ஜீரணிக்க முடியல. ஆஹா, இது அடிமடியில கையில வைக்கிறானேங்கிற மாதிரி இவங்க கதறாங்க. நீங்க அருவா யாரு எடுத்தாலும் வெட்டுங்க. இல்ல திமுக காரன் எடுத்தா மட்டும்தான் வெட்டுமா? பாஜக காரன் அருவா எடுத்தா வெட்டாதா? அது யாரு எடுத்தாலும் வெட்டும். பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தியே பேசிட்டு வருவாங்க. பாராங்க. அதுக்கு இந்த திக திமுக இந்த கட்சிகள் எல்லாம் அதுக்கு துணை போகும். இது வந்து திமுக ஒரு இது எப்படின்னா, ஒரு தெருவுல இல்ல ஒரு கிராமத்துல ஒரு ரவுடிய ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அந்த ரவுடியினுடைய பலம் மக்களுடைய பயம். ஏதாவது அராஜகம் பண்றது, ஏதாவது யாரையாவது அடிக்கிறது, ஏதாவது ஒண்ணு பண்றது, இதை வந்து செய்வாங்க. செய்தாங்கன்னா இவங்க எல்லாம் பேட்ட ரவுடி ஆயிருவாங்க. இதுதான் வந்து திமுக மூலதனம். அது ரவுடி கட்சி தானே. நீங்க பாருங்க, அந்த பிராமண சமுதாயத்தை வந்து எப்பவுமே டார்கெட் பண்ணுவாங்க திமுக, விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிராமண சமுதாயத்தை டார்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க. நாடார் சமுதாயத்தை இதுமே இழிவுபடுத்த சொல்லுங்களா, பனையேறி பனையேறின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அலைய சொல்லுங்களா. அந்த இது இருக்கு தெரியுமா, பாளையருவா, அதை எடுத்து வகுந்து போடுவாங்க. கிராமங்கள்ல இருந்து அக்ரஹாரத்தெல்லாம் காலி பண்ண வச்சு டார்கெட்டட் அந்த அக்ரஹாரத்தை காலி பண்ணணும். ஒரே ஒரு ஏழை பிராமணனுக்கு வீட்டை விலைக்கு வாங்கிடணும். வாங்குறவன் வேற எங்கேயோ இருந்து வாங்குற மாதிரி வேற எதுக்கோ வாங்குற மாதிரி கணக்கில் எழுதிடுவான். அப்புறம் உள்ள வரும்போது தான் தெரியும் அது முஸ்லீமா இருப்பாங்க. தாமோ அன்பரசன் வெளியிட்டது. நான் யாரு தெரியுமா, நீ யாரா இருந்துட்டு போ, அண்ணாமலை போலீஸ் ஆபீசரா ஆச்சா ராஜா, நீ ரவுடி தானே, வா, அவ்வளவு தானே. அது இப்போ வந்து புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க. இன்னொரு ஏஜென்சியோட சேர்ந்து தான் அவங்க பண்ணாங்க. 18% ஓட்டு பாஜகவுக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது இடத்துல பாஜக வந்துட்டுன்னு சொல்லிவிட்டாங்க. இந்த உண்மையா வந்து வெளியே உடைச்சு விட்டாங்க. உடனே வந்து புறக்கணிப்போம் புதிய தலைமுறைன்னு உடனே கிளம்பிட்டாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்திருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, தேர்தலை நம்ம நெருங்கிட்டோம். ஒரு மாசம் தான் இருக்கு. இந்த ஒரு மாசமும் நம்ம வந்து ஒரு சேலஞ்சை எடுத்து நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை நம்ம கண்டிப்பா நம்ம இந்த தேசத்துக்காக செய்யணும். தேசியவாதிகள் இந்த ஒரு மாசமும் வந்து தூக்கத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளால முடிஞ்சது 4 வீட்டுக்கு போய் 4 பேரை ஓட்டு போட வைக்கணும். பிரதமர் நரேந்திர மோடிக்காக ஓட்டு போட வைக்கணும். ஏன்னா அதுதான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய விஸ்வ குரு. அவரு கிடைச்சதுனாலதான் நம்ம இந்தியா தேசம் வந்து பாரத தேசம் உலக அளவுல ஒரு உலகின் குருவாக மாறிட்டு இருக்கு. உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் இந்தியன் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து ஒரு காலரை தூக்கி விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு பெருமையா பேசக்கூடிய நினைக்கிற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் காரணம். மறுபடியும் அவர் தான் வரப்போறாரு, இல்லை எந்த சந்தேகமும் கிடையாது. தமிழகத்திலிருந்து நம்முடைய பங்களிப்பாக எந்த வகையிலேயாவது நாம வந்து இதுவரைக்கும் ஓட்டு போடாதவங்க, எந்த கட்சிக்கும் ஓட்டு போடாம எதுக்கு ஓட்டு போட்டு என்ன ஆக போன்னு நினைச்சிட்டு வீட்டுல இருந்தவங்க எல்லாம் கண்டிப்பா ஓட்டு போட வைக்கணும். நம்மளால முடிஞ்சது ஏதோ 4 பேரை ஓட்டு போட இழுத்துட்டு போய் அதுவும் பிரதமருக்கு நாம ஓட்டு போட வைக்கணும். அதுதான் இப்ப முக்கியமான தேவை. அவசியம் செய்யுங்க. ஒருவேளை நாம வெளிநாட்டுல இருக்கீங்க, வெளி மாநிலத்துல இருக்கீங்க, இங்க நேரடியாக வந்து பங்கெடுக்க முடியாது, ஆனா நம்மளால முடிஞ்ச ஏதாவது நிதி உதவி பண்ண முடியும் நீங்க நினைச்சீங்கன்னா நாரதர் மீடியாவுக்கு உதவுங்க. தேர்தலுக்காக அவர் ஏதோ கூட 4 பேரை வச்சு வேலை வாங்கி கூட 4 வீடியோ போடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவார். அவரால் முடிஞ்சதை அவர் தம்பி விஜய் செய்துட்டு இருப்பாரு. அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் வேணும். ஏதாவது உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்க. என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நம்பர் நான் சொல்றேன், ஃபோன்பே ஜிபே எல்லாம் ஒரே நம்பர் தான். 888 3929088 888392908 டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸையும் கொடுக்க சொல்கிறேன், இந்த நம்பரையும் கொடுக்க சொல்கிறேன். அவசியம் நீங்கள் அவருக்கு உதவுங்க. நாரதர் மீடியாவுடைய கரத்தை கொஞ்சம் வலுப்படுத்துங்க. அது வந்து மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கு பாடுபடுறதுக்கு நம்ம செய்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்குங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
தமிழகம் வந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து குறிப்பாக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திமுக கொள்ளையடித்த பணத்தை மீட்டு மீண்டும் தமிழக வளர்ச்சிக்காக கொடுக்கப்படும், மீட்கப்படும், அதாவது குறிப்பாக அவர்கள் கொள்ளையடித்த பணத்தை மீட்கப்படும் சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரியான முக்கியமான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். ஆனா திமுக அமைச்சரவையில் இருக்கிற தாமோ அன்பரசன் அவர் பேசியிருக்கிறார், நான் மட்டும் அமைச்சராக இல்லை அப்படின்னா பீஸ் பீஸா ஆக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டும் தோணியில அவர் வந்து பேசியிருக்கிறார். இவங்க பேச்செல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதே மாதிரி இவன் திமுகவினுடைய ஒரு இது அந்த மிரட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அதை நான் சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு அடுத்ததுல வாரேன். இது வந்து திமுகவினுடைய ஒரு இது எப்படின்னா, ஒரு தெருவில் இல்லை ஒரு கிராமத்தில் ஒரு ரவுடியை ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா, அந்த ரவுடியினுடைய பலம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய பயம். மக்களை வந்து பயத்திலேயே எப்பவும் வச்சிருப்பான். எதுக்குப்பா வம்பு அப்படின்னு. ஆனால் இவனை விட பலமான ஆட்கள் எல்லாம் இருப்பாங்க ஊரில். ஆனால் அவன் வந்து ஏதாவது அவனுக்கு குடும்பம் இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஏதாவது வெட்டிக்கிட்டு துணி வந்தோன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலைய வேண்டியது இருக்கும். எதுக்கு தேவையில்லாமல் இந்த நாய்கிட்ட போய் சண்டை போடுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஒதுங்கி போயிடுவாங்க. அப்போ அவன் ஒதுங்கி போறதை பயந்து போறான்னு நினைச்சிட்டு இந்த ரவுடி வந்து அவனுடைய ஆட்டத்தை ரொம்ப அதிகப்படுத்திக்கிடுவான். இது வந்து கிராமத்துல இருக்கும். பொதுவாக இந்த ரவுடின்னு எங்க இருந்தாலும் அந்த ரவுடிகளுக்கெல்லாம் இதுதான் அடையாளமா இருக்கும். இவங்க இதைத்தான் ஃபாலோ பின்பற்றுவாங்க. இதை மாதிரி எப்பவுமே வந்து மற்றவங்க அப்போ அதுக்கு தக்கவாறு இவன் எப்படி 3-4 பேர் சேர்ந்துக்குவாங்க. ஏதாவது பப்ளிக்ல மற்ற பொதுமக்கள் முன்னிலையில ஏதாவது அராஜகம் பண்றது, ஏதாவது யாரையாவது அடிக்கிறது, ஏதாவது ஒன்றை பண்றது, இதை வந்து செய்வாங்க. செய்தாங்கன்னா இவங்கெல்லாம் பேட்டை ரவுடி ஆயிடுவாங்க. அப்படியே ரவுடின்னும் போது மற்றவங்க வந்து பயப்படுவாங்களே. இதுதான் வந்து திமுகவினுடைய மூலதனம். அது ரவுடி கட்சி தானே. எப்படி வந்து நம்ம உருட்டி புரட்டி இல்லைன்னா பயமுறுத்தி நான் யார் தெரியுமா அப்படி சொல்லி அதெல்லாம் சொல்லி எடுத்து எல்லாம் பண்ணி, ஆனால் பயமுறுத்தியே வச்சிருந்தோம் அப்படின்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க. நீங்க பாருங்க, இந்த பிராமண சமுதாயத்தை வந்து எப்பவுமே டார்கெட் பண்ணுவாங்க திமுக, விடுதலை சிறுத்தைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராமண சமுதாயத்தை டார்கெட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஏன்னா அவங்க அது ஒரு அறிவாளி சமுதாயம். எல்லா சமுதாயத்திலும் அறிவாளிகள் உண்டு, ஆனால் பிராமண சமுதாயத்தில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வளர்ப்பு, அவங்களுடைய பாரம்பரியம், அவங்க காலங்காலமாக பின்பற்றி வருகின்ற நடைமுறைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து அது வந்து அதனால தான் அவங்க ஓப்பன் காம்படிஷனில் இருந்தாலும் நிறைய பேர் இன்றைக்கி நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகி போகிறான் அப்படின்னா அது காரணம் வந்து அது அறிவுசார் சமுதாயம் அது. அதனால அவங்க அதிகமான பேர் அப்படி இருக்கிறதுனால அது அவங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா அவங்க முன்னோர் செய்த புண்ணியம் அவங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். எதை எப்படி வேணாலும் எடுத்துடுங்க. இந்த சமுதாயத்தை டார்கெட் பண்ணுவாங்க. அந்த சமுதாயம் எந்த வம்பு தும்புக்கும் போகாது, அடிவடிக்கு போக மாட்டாங்க, ரவுடித்தனம்லாம் பண்ண மாட்டாங்க. நம்ம ஏதாவது சொன்னா கூட ஒதுங்கி போயிடுவாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி திரும்பி பேசவே மாட்டாங்க. அப்ப என்ன செய்யணும், அவன் பயப்படுவான். அப்ப அவனை வந்து அப்ப அப்ப நோண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தியே பேசிட்டு வருவாங்க, பாறாங்க. அதுக்கு இந்த திக திமுக இந்த கட்சிகள் எல்லாம் அதுக்கு துணை போகும், பண்ணிட்டே வருவாங்க. இதே அதை இழிவுபடுத்தி பேசுற வார்த்தை தான், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஏதாவது ஒரு நாடார் சமுதாயத்தை இதேமே இழிவுபடுத்த சொல்லுங்களா, பனையேறி பனையேறின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அலைய சொல்லுங்களா, அந்த இது இருக்கு தெரியுமா, பாளை அருவா, அதை எடுத்து வகுந்து போடுவாங்க அப்படியே, அவ்வளவுதான். பாளை பனையேறி வச்சிருப்பாங்க. பனையேறி இவங்க தாத்தா பனையேறி தான், எங்க அம்மாவுக்கு அப்பா. அதனால நம்ம அந்த பனையேறி வம்சம் தெளிவா சொல்லலாம். அதனால பாளை அருவான்னு ஒரு அருவா உண்டு, அது பாளையை சீவக்கூடியது. வயிற்றுக்குள்ளாலையும் ஒரு பாளை இருக்கு, அதை எடுத்து அந்த அருவாளை எடுத்து இந்த பாளையை சீவி விட்டுருவாங்க பிறகு. அப்ப நாடார் சமுதாயத்தை இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசினா அவன் பாளையை எடுத்து விடுவான்னு தெரியும். அதனால அந்த இது பண்ண முடியாது. சரி, தேவர் சமுதாயம், அதான் முக்குலத்தோர் சமுதாயத்தை போய் இதை மாதிரி சீண்டுனா என்ன ஆகும், தலையை வெட்டி விடுவாங்க, அப்படிதானே. சரி, வன்னியர் சமுதாயம், சத்திரிய சமுதாயம், அங்கே போய் நீங்க நோண்டுனீங்கன்னா என்ன ஆகும், அவ்வளவுதான், கதம் கதம் கதை முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி எந்த சமுதாயத்தை போய் நீங்க இழிவுபடுத்தினாலும் அவங்க அதுக்கு பிறகு நடமாட முடியாம ஆகி போயிடும். ஆனா பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்தினா யாரும் கேட்க மாட்டாங்க, பிராமணனும் கேட்க மாட்டான். ஏன்னா கேட்க மாட்டாங்கல்ல அவங்க, அவங்க ஒதுங்கி ஒதுங்கியே போயிடுவாங்க. நீங்க அந்த கிராமத்துல இருந்து அப்படியே நீங்க பல கிராமங்களை பாருங்களேன், பிராமண தஞ்சாவூர் பகுதியில பல கிராமங்கள்ல அக்ரஹாரமே இல்லாம போச்சு. அதெல்லாம் காரணம் என்னது, அதுக்குள்ளால முஸ்லீம் மதவெறி கும்பல்களை கொண்டு போய் குடியமர்த்தி குடியமர்த்தி அதுக்குள்ளால போட்டு மாட்டை வெட்டி மாட்டை வெட்டி தெருவில் மாட்டு ரத்தத்தை வடிய வச்சு இதெல்லாம் பண்ணி பல கொங்கு அந்த இதுல நீங்க தஞ்சாவூர் இதில் பெல்ட்ல போய் பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். கிராமங்கள்ல இருந்து அக்ரஹாரத்தெல்லாம் காலி பண்ண வச்சு டார்கெட்டட் இது. அந்த அக்ரஹாரத்தை காலி பண்ணணும். ஒரே ஒரு ஏழை பிராமணனுக்கு வீட்டை விலைக்கு வாங்கிடணும். வாங்குறவன் வேற எங்கேயோ இருந்து வாங்குற மாதிரி வேற எதுக்கோ வாங்குற மாதிரி கணக்கில் எழுதிடுவான். ஆனா இவன் வந்து ஏதோ ஒரு காசு குடும்ப சூழ்நிலைக்கு அந்த வீட்டை வித்துட்டான்னா அப்புறம் உள்ள வரும்போது தான் தெரியும் அது முஸ்லீமா இருப்பாங்க. அப்படிதான் அங்கே செய்திருக்காங்க, அப்படிதான் நேரடியாகவே பண்ணியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அந்த அக்ரஹாரம் இருக்காது, அந்த இடத்துல கோயில் இருக்காது, சாமி சிலை கோயில் இருக்கும், சாமி சிலை இருக்காது, தெப்ப குளமெல்லாம் வேற மாதிரி ஆயிரும். இந்த தெரு எப்படி வருதுன்னா இந்த முட்டை லாஸ்ட்ல மதில் கட்டி தெருவே முறிச்சிட்டாங்க, தடுத்துட்டாங்க. இப்படியெல்லாம் பல இடங்கள் இருக்கு. ஆனா தேவஸ்தானத்துக்கு இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல கோயில் இருக்கு, அப்படி கூத்தெல்லாம் அங்கே இருக்கு. அங்க உள்ள இறங்கி போகும்போது நிறைய வேதனையான விஷயங்கள்லாம் இருக்கு. சரி, விஷயத்துக்கு வரேன். இந்த இதை வந்து ரவுடிகள் வந்து அதுக்கு காரணமா பயன்படுத்துவான்.
ரவுடிகள் வந்து பயன்படுத்தினதை திமுகவை விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான கட்சிகள் பயன்படுத்த ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சதனுடைய விளைவு என்ன ஆச்சுதுன்னா, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற இளைஞர்கள் எதுக்குப்பா அது ஒரு சாக்கடை, அதுல போய் நம்ம ஏன்ப்பா விழுறது, அதனால நல்லா விவரம் தெரியும் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான், ஒதுங்கி போயிடுவான். நாம படிப்போம், ஒரு நல்ல வேலை பார்ப்போம், குடும்பத்தை காப்பாற்றுவோம், அம்மா அப்பாவுக்கு ஒழுங்கா சோறு போடுவோம், அதுதான் நம்முடைய பிறவி பலன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. நாட்டை பத்தி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கல. நாடு ஏன்னா மட்டும் பண்ண முடியாது, நான் போய் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருணாநிதி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. என்ன பண்ணுவீங்க? எடப்பாடிக்கு உள்ள போனால் மட்டும் நாட்டை சீர்திருத்தம் பண்ண முடியாது, அது அவரும் ஒரு கொள்ளைக்காரன் தான், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மு க ஸ்டாலின் கூட போனால் மட்டும் என்ன நடக்கும்? இது ஒரு கொள்ளை கூட்டம் தான், இங்கே போனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ என்ன பண்ணால் நம்ம ஒன்றுமே வெளியே வந்து செய்ய முடியாது. அது வேற ரவுடி பயில்வ யூனிட்டை போய் நம்ம என்ன பண்ணுறோன்னு ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன களம் ஆகி போச்சுதுன்னா அப்படியே உல்டாவா மாறி போச்சுது. அப்படியே அண்ணாமலை வரவுக்கு பிறகு அவர் போலீஸ் ஆபீசர் பார்த்தீங்களா, எப்பவுமே ரவுடிகளுக்கு யாரை பார்த்தா பயம் வரும், பீதி வரும்? போலீஸுக்காரனை பார்த்தா பயம் வரும். போலீஸுக்காரங்க கிட்ட லாடம் கட்டி விடுவாங்கல்ல, மாவு கட்டு போட்டு விடுவாங்கல்ல, அதனால பயம் வரும். போலீஸுக்காரங்களுக்கு மட்டும்தான் ரவுடிகள் பயப்படுவாங்க. போலீஸ்காரர் வந்து பாஜக தலைவர் ஆனதுனால இப்ப அந்த திமுக விடுதலை சிறுத்தைகள் இந்த மாதிரி ரவுடி கும்பல் எல்லாம் இப்ப வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, அடங்கி போச்சு, அடங்கி போச்சு, ஒரிஜினலாவே அடங்கி போச்சுது. அந்த பழைய நினப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த பழைய நினப்பு இருக்கும்ல, நாங்க யாரு தெரியுமா, நாங்க திமுக காரங்களா, திமுக காரனா ரவுடி பயில்வாங்க, நாங்க நினைச்சா ஒன்ன வந்து ஒரு மணி நேரம் நீ நடமாடிட மாட்டா. ஆனா திமுக கூடிய சாதாரண தொண்டர்களை பாருங்க, ஏதோ ஒரு பக்க கணக்குல எங்க தாத்தா இருந்தாரு, அப்புறம் எங்க அப்பா இருந்தாருன்னு இருக்காரு பாருங்க. அந்த திமுக காரன் நேர்மையா இருப்பான், அவன் இன்னைக்கு வரைக்கும் நேர்மையா இருப்பான், உழைச்சி சாப்பிட்டுட்டு இருப்பான், எவன்கிட்டயும் 5 பைசா வாங்க மாட்டான், எந்த கான்ட்ராக்டர் போய் பிச்சை எடுக்க மாட்டான், நேர்மையாவே அவன் வாழ்ந்துட்டு இருக்கான் பாத்தீங்களா, அவன் நல்லவனா தான் இருப்பான், அவன் ரவுடித்தனம்லாம் பண்ண மாட்டான். அது ஒரு கேட்டகரி இருக்கு. அது ஒரு பெரும்பாலும் அந்த மாதிரிப்பட்டவங்க எண்ணிக்கை அதிகமா இருக்காங்க. இந்த சிறு எண்ணிக்கையில இருக்கக்கூடியவன் அவனை கட்சிக்காரங்கிற பேர்ல அவன்கிட்ட ஓட்டையும் வாங்கிட்டு அவன் குடும்ப ஓட்டையும் வாங்கிக்கிட்டு இந்த ரவுடித்தனமும் பண்ணிட்டு வாழ்க்கை இவ்வளவு வருஷமா ஓட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்கெல்லாம் கூட அடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு மேல ஒரு லேயர் இருக்கு பாத்தீங்களா, பல லேயர் தானே திமுக, அதுக்கு மேல ஒரு லேயர் இருக்கு பாத்தீங்களா, மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், இந்த மிரட்டி மிரட்டியே வாழ்க்கையை ஓட்டினாங்க பாத்தீங்களா. அந்த லேயர்ல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் இப்ப அதுல 1-2 பேர் இந்த பழைய நினப்புலேயே வார்த்தைகளை விட்டுறாங்க. அதுதான் இந்த தாமோ அன்பரசன் வெளியிட்டது. நான் யாரு தெரியுமா, நீ யாரா இருந்துட்டு போ, ஆனா வந்து அண்ணாமலை போலீஸ் ஆபீசரா ஆச்சா ராஜா, நீ ரவுடி தானே, வா, அவ்வளவு தானே. அது இப்போ வந்து போச்சு. அவர் அந்த இதில் தான் நான் வந்து பிரதமரை, நான் மட்டும் அமைச்சரா இல்லைன்னா, அமைச்சர் இல்லைன்னா எனக்கு இன்னொரு முகம் இருக்கு. என்ன முகம்? ரவுடி முகம். நான் ரவுடியாங்க, நான் நினைச்சவனா பண்ணுறேன்.
அண்ணாமலை போலீஸ்காரரு, நீ ரவுடி ஒன்னால அதை முடியும்னா ஒன்று சுட்டு கொல்ல முடியுமா அவரால்? அப்படி எடுத்துக்கலாமே. நீங்க அருவா யார் எடுத்தாலும் வெட்டுங்க. என்ன திமுக காரன் எடுத்தா மட்டும்தான் வெட்டுமா? பாஜக காரன் அருவா எடுத்தா வெட்டாதா? அது யார் எடுத்தாலும் வெட்டும். என்ன அந்த இது அருவா எடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதானே. கெட்ட வார்த்தை யார் வேணாலும் பேசலாம், எல்லாருக்க வாயிலையும் வரும். ஆனா அது பேச வேண்டான்னு நம்ம பேசுறது இல்லை, அவ்வளவுதானே. அதனால திமுக காரன் பேசினா மட்டும் மேடையில வாயில கெட்ட வார்த்தையா பேச வரும். ஆனா மற்ற பாஜக காரன் பேசினா மட்டும் அது வராது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அருவா யார் எடுத்தாலும் வெட்டலாம், யார் எடுத்தாலும் அருவா வெட்டும். நான் யாரு கையில இருந்தாலும் வெட்டும், அவ்வளவுதான். நீயா வா அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதானே. அதே மாதிரி தான் தாமோ அன்பரசன். இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா, அந்த அணையிற விளக்கு கடைசில கொஞ்சம் பிரகாசமா எரியும்ல, அதே கணக்கு தான். அந்த கணக்குல தான் இந்த இவர் இவ்வளவு பேசிட்டு கிடக்கிறாரு. அதுக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸும் தெளிவான ஒரு பதில் சொன்னாரு. இது வந்து இந்த ரவுடி கட்சியினுடைய கிளைமாக்ஸ், இறுதி காலம் வரும்போது இந்த மாதிரிப்பட்ட இதை மிச்சம் மீதி 1-2 பேர் இப்படி மிரட்டுவாங்க, அதுக்கு பிறகு காணாம போயிடுவாங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்க இந்த இடத்துல கோர்த்து பார்க்கணும், பொருத்தி பார்க்கணும். என்ன அப்படின்னா, நெல்லையில வந்து பிப்ரவரி மாசம் 28ஆம் தேதி பேசினார் பொதுக்கூட்டத்துல, பாஜக பிரச்சார பொதுக்கூட்டத்துல பேசினார். பேசும்போது முக்கியமான ஒரு வாசகத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார். இந்த தேர்தலுக்கு பிறகு திமுகங்கிற கட்சியே இருக்காதுன்னு சொன்னார். அவர் சாதாரணமா அந்த வார்த்தையை சொன்னதாக நம்ம நினைக்க வேண்டாம். உண்மையிலேயே அந்த கட்சி இருக்காது. இதை நான் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருக்கேன். இந்த தேர்தலுக்கு பிறகு திமுக வந்து சின்ன பின்னம் ஆயிரும், கண்ணம்மா பேட்டைக்கு போயிரும் அப்படிலாம் சொல்லிட்டே இருப்பேன். அது ஏன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த தேர்தலில் திமுக மிகப்பெரிய ஒரு சரிவை சந்திக்கும். கண்டிப்பா 2014 மாதிரி பூஜ்ஜியம் தான் வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறையா. பூஜ்ஜியம் வாங்கும் பட்சத்துல அதுல இருக்கக்கூடிய இப்ப இருக்காங்களா, அமைச்சராக இல்லாமல் முன்னாள் அமைச்சரா இருந்தவன், முன்னாள் மாவட்ட செயலாளராக இருந்தவன், ஏதோ ஆளுங்கட்சி அதனால இருந்துட்டு போன்னு கூட இருக்க பாத்தீங்களா, பிச்சுக்குவாங்க. அதுல இந்த கனிமொழி கோசி, இன்னும் நிறைய கோசிகள் உள்ள இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிடும். பதவி கொடுக்காம இருக்கக்கூடிய அத்தனை பேரும் உடனே கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது உதயநிதி அந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு, அந்த உதவக்கரையினுடைய இதை நடவடிக்கைகள் பிரிக்காம அவருக்கு முடி சூட்டுறதுக்கு அப்படி இவங்க எல்லாம் பட்டம் சூட்டுறதுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. அதை பிடிக்காதவங்க சாதாரணமா இருக்கக்கூடிய அத்தனை பேர் அதுல இருந்து விலக ஆரம்பிப்பான். அது அதிருப்தியாளர் இப்ப இருந்துட்டு இருக்கான், ஆளுங்கட்சி அதனால அப்படியே இருந்துட்டு இருக்கா. இந்த சரிவு வந்த உடனே அவன் வெளியே வருவான். அது அதுக்கான அறிகுறி, அதுக்கான சந்தர்ப்பம் அது. அதே மாதிரி இந்த தர்மபத்தினி கனிமொழி, அது சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்கு. அதை இன்னைக்கு நல்லா ஒதுக்கி வச்சிருக்கீங்க. அது சரியான சந்தர்ப்பம் வரும்போது அது அதனுடைய வேலையை காணிக்கும். கண்டிப்பா ஒரு 30-40 எம்எல்ஏ உருவிட்டு அது போயிடும். இங்க ஒரு சிண்டையா உருவாகி நிற்கும். அப்படியே அது உடையும் போது ஆட்சியை கலைஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். அது கண்டிப்பா இது நடக்கும். இதுக்கு வந்து எல்லாருமே இதுக்கு எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு இதுதான் பண்ணணும். என்னது, மக்கள் வந்து முழுக்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டா போதும், திமுக தானா அழிஞ்சு போயிடும், அழிஞ்சிரும். இந்த எம்பி எலெக்ஷன்ல ஓட்டு போட்ட உடனே பத்திரிகையாளர்கள், இந்த தொலைக்காட்சி ஓனர்கள் எல்லாம் அதிபர்கள் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அப்படியே இந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. அவங்க எந்த பக்கம் பார்த்துட்டே இருப்பாங்க. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது அதற்கு எதிராக எழுதிட்டு இருந்தவங்க அந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும்னு சொன்னா டமாலும் இந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க. எம்ஜிஆர் ஆஹா ஓஹோன்ட்டு அப்புறம் எம்ஜிஆர் காலம் வரைக்கும் எம்ஜிஆர் தான். அதனாலதான் கருணாநிதி திட்டிட்டு கிடந்தாரு. அப்புறம் பத்திரிகையில அந்த பத்திரிகையை வச்சுதான் இவர் ஆட்சிக்கே வந்தாரு. அந்த பத்திரிகையை விலைக்கு வாங்கி வச்சு தான் எல்லாம் பண்ணாரு. கடைசியில என்னைக்கு அவன் உண்மையை எழுத ஆரம்பிச்சானோ அன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டார். சமீபத்திய உதாரணம், புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு போட்டாங்க. இன்னொரு ஏஜென்சியோட சேர்ந்து தான் அவங்க பண்ணாங்க. 18% ஓட்டு பாஜகவுக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டாங்க. ரெண்டாவது இடத்துல பாஜக வந்துட்டுன்னு சொல்லிவிட்டாங்க. 52 53% போன 2019 பாராளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி 53% வாங்கியிருந்து இப்ப அது டாயிங்னு 38க்கு வந்துட்டு அப்ப கிட்டத்தட்ட 14% ஏதோ வந்து காண 15% தோராயமா 15% ஓட்டு அது இழந்து போச்சுங்கிறத அந்த உண்மையா வந்து வெளியே உடைச்சு விட்டாங்க. உடனே வந்து புறக்கணிப்போம் புதிய தலைமுறைன்னு உடனே கிளம்பிட்டாங்க. ஏங்க உங்களுக்கு தானங்க எழுதிட்டு கிடந்தாங்க. அதுல வேலை பார்க்கறதுல எத்தனை பேருங்க மோடிக்கு ஆதரவான ஆள்கள் வேலை பார்க்குறாங்க. சிந்தனையிலிருந்து அந்த மூளையிலிருந்து எல்லாமே திமுக, எல்லாமே திமுக. இதுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குற ஆள் தானே அங்கே வேலை பார்த்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க தானே இருக்காங்க. செய்தி உங்களுக்கு தானே எல்லாம் போட்டு எழுதிட்டு இருந்தாங்க. அவங்கள ஏன் கரிஞ்சு கூட்டிட்டு இருக்கீங்க? இதுதான் திமுக. ஒரே ஒரு கருத்து கணிப்பை போட்டதுக்கே புதிய தலைமுறைக்கு அந்த நிலவரம் ஆகி போச்சுது. ஆனா புதிய தலைமுறை இந்த பொதுவாக இந்த ஊடகங்கள் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்ப திமுக சரிவு வந்துட்டோ உள்ளார அவனுக்கு ஒரு நேர்மையான மனசு இருக்கு பாத்தீங்களா, அது சரியாத வரைக்கும் அவன் வந்து வேற வழி இல்லாம மிரட்டலுக்கு பயந்து உருட்டலுக்கு பயந்து அப்படியே போயிட்டு இருப்பான். எப்ப சரியா ஆரம்பிச்சுட்டோ அவன் வேலையை அவன் காணிக்க ஆரம்பிச்சிருவான். அந்த அடிப்படையில தான் வந்து நான் பார்த்தேன். அதுல மோடி அவர்கள் அங்க அந்த வாசகத்தை சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்ப மார்ச் மாசம் 4ஆம் தேதி சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்துல பேசும்போது நீங்க சொன்ன வார்த்தையை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது வந்து திமுகவினர் கொள்ளையடிச்சு வச்சிருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பிடுங்குவோம் அப்படின்னார். ஆனா பிடுங்கி விடுவார். ஏன்னா 2024 பாராளுமன்ற, அதான் அடுத்த மாசம் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய ஓட்டுப்பதிவு ஜூன் மாசம் 4ஆம் தேதி டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்த பிறகு மோடி ஒரு ருத்ர தாண்டவம் ஒன்று ஆடுவார். இது வரைக்கும் அவர் அந்த மனுஷன் ஆட ஆரம்பிக்கல, முழுமையா இன்னும் ருத்ர தாண்டவத்தை பார்க்கல. அதுக்கு பிறகு சில அதிரடி நடவடிக்கைகளெல்லாம் அவர் எடுப்பார். அவர் இந்த லஞ்சத்தை ஒழிக்கணுங்கிறது அவருடைய ரத்தத்துல ஊர்னது. ஆனா திமுக வந்து அந்த லஞ்சத்தை, விஞ்ஞான ரீதியான லஞ்சம் ஊழல் பண்றதுலயே அப்படியே திளைச்சு போன ஒரு கட்சி. அதுல உள்ள தலைவர்கள் ஒருத்தர் கூட யோக்கியம் கிடையாது. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை தவிர வேற யாரை எடுத்தீங்கனாலும் அது அங்க போய் தான் நிக்குது. அதனால இந்த ஊழல் பெருச்சாளிகள் கொள்ளையடிச்சு வச்சதெல்லாம் புடுங்கணுங்கிறதுல தெளிவா இருக்கார். அதனால கண்டிப்பா அதுக்கு ஆக்ஷன் ரெடியா, அது ஏற்கனவே ஆக்ஷன் என்னென்ன பிளான் பண்ணணும், என்னென்ன செயல் திட்டம்ங்கிறதெல்லாம் வகுத்து வச்சுட்டார். அதனால எலெக்ஷன் முடியட்டும்னு வெயிட் பண்றாரு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இருக்கும். 2Gல இருந்து ஆரம்பிச்சு மற்ற எல்லா விஷயத்திலையும் கொள்ளையடிச்சு வச்சதுல பினாமி சொத்து எல்லாத்தையும் பிடுங்கி விடுவார். கண்டிப்பா பிடுங்கி தமிழர்களுக்கே கொடுத்து விடுவோம்னு வேற சொல்லிவிட்டார். அதனாலதான் இவங்க வந்து திமுக அழிஞ்சு போகணும்னு சொன்னது. அதை விட திமுக அழிஞ்சு போகணும்னு சொன்னதுல கூட கனிமொழி அந்த தருமபுத்தினி கோபம் பெருசா வரல. நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தெல்லாம் நான் புடுங்கிருவேன்னு சொன்னார் பாத்தீங்களா, அது ஜீரணிக்க முடியல. ஆஹா இது அடிமடியில கையில வைக்கிறானேங்கிற மாதிரி இவங்க கதறாங்க. கதறதுல உண்மை இருக்கு. கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு அவர் கண்டிப்பா இதை பிடிங்கி விடுவாரு. சொன்னதை செய்து விடுவார்ல மோடி. கொஞ்சம் மோசமான கெட்ட பையன்ல அவரு, அப்படிதானே?
அதனால கண்டிப்பா அவர் சொன்னதை செய்து விடுவார். அவர் அப்படிதான், எதை சொன்னாலும் அவரை கண்டிப்பா செய்து விடுவார். ஏன்னா உதாரணத்துக்கு பாருங்களேன், 370 நீக்குவோன்னு சொன்னார், நீக்கி விட்டாரா? ராமர் கோயில் கட்டுவோன்னாரு, கட்டி விட்டாரா? முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வருவான்னு சொன்னாரு, செய்து விட்டாரா? குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வருவோன்னாரு, கொண்டு வந்து விட்டாரு, நிறைவேற்றி விட்டாரு, அதை அமுல்படுத்தி விட்டாரு. நீங்க என்ன வேணா பண்ணு, நாங்க செய்வோம், அவ்வளவுதான். அதனால அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவே. அதே மாதிரி தான் ஒரே நாடு ஒரே சட்டம் ஒரே தேர்தல் அதை கொண்டு வந்து விடுவாரு. ஒரே நாடு ஒரே சட்டம் அதெல்லாம் எல்லாமே ப்ராசஸ் பண்ணிட்டார். அதுவும் அடுத்தடுத்து எல்லாமே செய்து விடுவாங்க. வரக்கூடிய 5 ஆண்டுகள் வந்து மிக கடுமையா இருக்கணும்னு ஏற்கனவே அவர் சொல்லிட்டார். யாருக்கு? நல்லவங்களுக்கு கடுமையா இருக்கும், நல்லவங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும், சந்தோஷமா தான் இருக்கும். நமக்கெல்லாம் இந்த கொள்ளை கும்பல்களுக்கு மிக கடுமையா இருக்கும், ஜீரணிக்க முடியாத ஒரு இதாக தான் இருக்கும் இருக்க போகுது. அதுல திமுக காரன் பெருசா பாதிக்கப்பட போறாங்கிறது உண்மை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை, உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.